இங்கே சுயநல்லூர் தொகுதியில் செம்பஞ்சேரி ஊராட்சி மற்றும் இரநூதாவது வார்டு எயில்முகா நகர் ஜவஹர் நகர் பகுதியிலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் இந்த தமிழக அரசுக்கு வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து இந்த பகுதியில் இருக்கிறோம் கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வந்து அந்த பகுதியில் வந்து குடியிருக்கிறோம் அந்த பகுதி என்பது வந்து வந்து நாங்கள் பெருங்குடியிலேருந்து காலி பண்ணி கொடுத்த இடம் மற்றும் வந்து தரமணி கோவிலம்பாக்கம் மற்றும் பல ஊர்ல இருந்து எங்கெங்கெல்லாம் காலி பண்ணுறாங்களோ எல்லோரையும் அங்கே போடுவாங்க அது போட்டு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே அங்கே குடி இருக்கிறோம் அதில் வந்து ஐம்பத்தாறு பேருக்கு வந்து கேக்குமே கவர்மெண்ட் வந்து முன்னாடி இருந்த அரசு பத்து வருஷம் முன்னாடி வந்து பட்டா கொடுத்துட்டாங்க அந்த பட்டா வந்து இப்போ கணினி நிலையாத்தில் விக்கார்டில் வந்து அது இல்லாதனால உங்களை வந்து தரிசுல இருக்குது அப்படின்றாங்க இப்போ புதுசாக இப்போ ஜியோ ஒன்று பாஸ் பண்ணுறாங்க பெல்ட் ஏரியாவில் வந்து இதான் முதல் முறையாக பட்டா கொடுக்குறாங்க நம்ம சென்னை மாவட்டத்தில் இப்போ பெல்ட் ஏரியில் கொடுக்குறாங்க எங்களுடைய விக்கார்டோம் போயிடுச்சு கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஆனால் பட்டா பற்றி பேசும்போது அது இப்போது உங்களுக்கு கொடுக்க முடியாது ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாவட்ட கலெக்டர் சென்னை மாவட்ட கலெக்டர் குறிப்பாக வந்து அது ஏன்னு கேட்கும் போது எங்களுக்கு தெரியாதுங்க நீங்கள் மேலே கேளுங்க அப்படின்றாங்க அது மேலே நாங்கள் கூட கேட்க முடியாத சூழ்நிலை தான் இன்றைக்கி வந்து எல்லா மக்களும் இங்கே வந்து ஒன்று தேதி தமிழக அரசுக்கு எங்களுடைய கோரிக்கை வச்சிருக்கோம் என்ன கோரிக்கை குடிமனை பட்டா அரசு வந்து ஒதுக்கீடு செய்த இடத்துல வந்து எங்களுக்கு குடி குடியிருக்க குடிமனை பட்டா கொடுங்க எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க சாலை வசதி மின்சார வசதி தெருவிளக்கு குடி எல்லாமே இருக்குது எங்களுக்கு இல்லைன்ற ஒரு பிரச்சனையும் கிடையாது எங்கள் தொகுதியில் வந்து ஏற்கனவே பில்டிங்கெல்லாம் பாதிக்கப்படும் ஒரு மலைக்கும் இப்போ அந்த பாதிப்புகளுக்கு இல்லை சுத்தமாகவே எங்கள் பகுதியில் தண்ணியே நிக்கல எல்லா பயமும் டிவியில் பார்த்துட்டு இருந்தாங்க தண்ணிக்குது ஆனால் எங்கள் பகுதியில் தண்ணி நிக்கல அது வந்து தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் முக்கிய நன்றி சொல்கிறாங்க ஏன்னா பிரச்சனை இல்லாத எங்கள் வாழ வைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி பண்ணியிருக்கீங்க அது எங்களுக்கு மகிழ்ச்சி தான் எங்களுக்கு ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனையாக வந்து நாங்கள் மாட்டி நிற்கிறோம் எங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை குடிமனை பட்டா இந்த பட்டாவை நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா தமிழக அரசு நாங்கள் வந்து இப்போ க நெறிக்கணப்பட்டு தான் வந்திருப்போம் எங்கள் பகுதிகளை வந்து அரசுக்கு நாங்கள் சப்போர்ட் தான் மாட்டுறோம் இது வந்து போராட்டம் எடுத்து அரசுக்கு எதிரான போராட்டம் இல்லை எங்களோட வாழ்வாதாரம் நாங்க வந்து நாங்களே போய் மடக்கி கட்டிக்கல அரசா ஒரு ரெண்டு சென்ட் இடம் அந்த இடத்துக்கு பட்டா தான் அது முறையா வந்து அரசு வந்து பட்டா கொடுக்க நடவடிக்கை தொண்ணூத்தெட்டுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இடம் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஐம்பத்தாறு பேருக்கு வந்து அதை வந்து ஆய்வு பண்ணி பட்டா கொடுத்தாங்க அதுக்கு பிறகு தொடர்ந்து அவங்க மனு இருக்கிறோம் காஞ்சிபுரம் மாவட்டமா இருக்கும் போதும் சரி சென்னை மாவட்டமா சேர்ந்த பிறகு சரி தொடர்ந்து மாட்டும் கொடுத்துருந்து வரோம் ஆனால் பிரிவு தான் கிடைக்கல இப்போதான் வந்து அதுக்கு என்ன சொல்றதுன்னா பெல்டி ஏரியாவில வந்து ஜியோ பாஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன் இப்போ தமிழகம் சரி வந்து பெல்ட் ஏரியாவுக்கும் பட்டா குடுக்குறான் சொல்லிட்டு ஜியோ ஒன்னு பாஸ் பண்ணிருக்காரு அப்ப பண்ண பிறகு நாளா மகிழ்ச்சியா இருந்தா நமக்கு வந்து பட்டா வந்துடறோம் அப்படின்னுட்டு கணக்கெழுப்பும் ப பண்ணியாச்சு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு ஆனா பட்டா மட்டும் இப்ப கொடுக்க முடியாதுன்றாங்க அது என்ன காரணம்ன்றது எங்களுக்கு தெரியல ஏன்னா அரசு ஒதுக்கீடு செய்தி ஏடாது வந்து எங்களுக்கு நானும் அல்ல அரசு கொடுத்த இடத்துல எங்களுக்கு பட்டா கேட்கறேன் அவ்வளோ தான் சரி कलाशेखर